ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையுது, அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நம்ம ராசிக்கு மட்டும் யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு இந்த நேரம் மிச்சமாகுங்க. நமது வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் மொபைல் தேடி நமது தினசரி ராசி பலன்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கணும்னா இப்போயே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி இன்றைய தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ஒன்பது கூடிய பாகியாதிபதி சந்திர பகவான் ராசி இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறாருங்க. ஐந்தாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல ராசி அதிபதியுடன் நாலு குடையவன் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு நிஜமாகக்கூடிய நல்ல சூழல் வந்து சேருங்க. ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல நல்ல மனிதர்களை உங்களால் இன்றைய தினம் சந்திக்க முடியும். அந்த மாதிரி மனிதர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய பேருக்கு வந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டுங்க. அதுல முதலாவது பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நல்ல மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்விக்கான வாய்ப்புகள் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அதனால மாணவர்கள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக நீங்கள் சாதகமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு, வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு பொன்னான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு ஜாப் கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய அந்த எண்ணம் இன்னைக்கு நிறைவேறுங்க. மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மூன்றாவதாக வியாபாரத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தை வந்து மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய வந்து சேருங்க. பெரிதாக விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை உங்க வியாபார ரீதியாக பெறுவீங்க. எனவே அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தை பெருசு பண்றதுக்கு, விரிவாக்கம் பண்றதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. எனவே அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் பொருளாதார நிலையை உயர்த்தணும் அப்படின்னா அதுக்காக புதிய புதிய நிறைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்களுக்கு அந்த மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாகுங்க. பொருளாதார நிலை கணிசமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னாலும் சரி, இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். அது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரிய ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். சொந்த பந்தங்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல கெத்தான செல்வாக்கு மேலோங்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்க அலுவலக பணிகளில் உங்க கை ஓங்கி காணப்படுங்க. உங்க பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. அந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு அலுவலக பணிகளில் சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாகவே அமைங்க. எனவே அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அது சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக கூட கிடைக்கலாம். குடும்பத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உங்க சமுதாய பணிகளில், நண்பர்கள் வட்டாரத்துல நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நல்ல அங்கீகாரம், மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் பயணங்களின் போது நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து போங்க கூட்டாளிகளை. அதன் மூலமாக நல்ல அனுகூலமான பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். காதல் வாழ்க்கையை வந்து நீங்க இப்போதைக்கு கடந்து போயிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் காதல் வாழ்க்கையில காத்திருக்குங்க. எனவே நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அவசரப்படாம தேவையில்லாத வார்த்தைகளை பேசாம பொறுமையாக உங்க காதலருடன் அனுசரித்து போகிறது நல்லது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏன்னா உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையானவர் அல்லது உங்க காதலரானவர் உங்ககிட்ட சில விஷயங்கள் கேட்டு அதை உங்களால் செய்ய முடியாமல் இன்னைக்கு போகலாங்க. அதனால கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருந்து உங்களுக்கான நிலைப்பாட்டை வந்து இப்போ அவர்கிட்ட எடுத்து சொல்றது முக்கியங்க. எப்போ உங்களால் வந்து அந்த ஆசைகள், அவருடைய ஆசைகள் நிறைவேற்ற முடியுங்கிறதெல்லாம் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் தீர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே கெத்தான ஆதரவு உங்களுக்கு தருவாங்க. எனவே குடும்பம் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதரவு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்கள் ரெகுலரான ஹேபிட்ஸில் பழக்க வழக்கங்களை இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ஆனால் உழைக்க நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. உங்களது உழைப்பை வந்து அதிகமாக கொட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால அது மூலமாக நல்ல உயர்வு வந்து சேரும் நண்பர்களே. சில விஷயங்கள் தோல்வி அடைந்தால் அதுக்கு நீங்கள் உங்களை நீங்களே கண்டிச்சுக்க தேவையில்லைங்க. அது உங்களுடைய உற்சாகத்தை குறைத்து விடும். அதனால ஒரு பாசிட்டிவான எண்ணங்களோடு நீங்கள் செயல்பட்டு இன்றைய தினம் நீங்கள் வந்து காரியங்களில் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் செலவுகளை கட்டுப்பாடாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல எதிர்பாராத நல்ல செய்தியை வந்து சேருங்க. அதன் மூலமாக குழந்தைகள் மூலமாக நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் மனதில் சின்ன சின்ன கலக்கங்கள் இருந்தாலும் நாளோட பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையினுடைய தேவை ஒரு லிஸ்ட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் சலிப்பு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் பொறுமையாக எல்லாரும் வாழ்க்கையில் இருங்க. உங்கள் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் விவாதிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணை கூட அவர் நல்ல மூடில் இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் விவாதித்து உங்களால் எப்போ வந்து எந்த காரியத்தை செய்ய முடியுங்கிறது நிலைப்பாட்டை வந்து அவர்கிட்ட தெரிவிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாள்கள். சில கருத்துக்களுக்கு தாமதமாக மதிப்பு கிடைக்கும். இருந்தாலும் பொறுமையாக இருங்க, நிதானித்து செயல்படுங்கள். குறிப்பாக பயணங்களின் போது நிதானித்து பொறுமையாக உங்கள் காரியங்களில் ஈடுபடுவது ரொம்ப முக்கியங்க. பயணங்களின் போது அவசரப்பட வேண்டாங்க. அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியில குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு புலப்படும். இன்றைய தினம் கூட்டி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க உங்க கூட்டாளிகளை. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். போட்டிகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாள்ங்க இன்றைய தினம். அதனால நிம்மதி பெருகும். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க அதிகப்படியான உழைப்பை போடக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்க பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். அது நல்ல வகையில் இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. நல்ல வகையில் இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதிகமான ஒரு நல்ல ஒரு கெத்து காட்டக்கூடிய வகையில நீங்க நிறைய காரியங்களில் உழைப்பை கொட்டக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.